Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கிறது யானைக்கால் வியாதி. இது ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு வரும். இப்போ நிறைய பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி யானைக்கால் வியாதி வராமல் இருப்பதற்கும் என்ன பயிற்சி, அப்படி வந்துருந்துச்சுன்னா அதில் இந்த யோகத்தின் மூலமாக அதற்கு தீர்வு உண்டா? நிச்சயமாக தீர்வு உண்டு. நம்பிக்கை உங்கள் மேல் வையுங்கள். அதற்குரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க வரோம். பொதுவாக நம்ம உடம்புல கழிவுகள் நான்கு விதத்தில் வெளியே பெறணும். வியர்வையாக வெளியே பெறணும், கார்பன் டை ஆக்சைடாக வெளியே பெறணும், சிறுநீராக, மலமாக. இந்த நான்கு விதத்தில் ஈஸியாக வெளியே பெறணும். அதில் டிஸ் ஈஸியான அதை தான் டிசீஸ்ன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அப்போ நம்ம உடம்புல கழிவுகள் வெளியேறுவதற்கு தான் இந்த யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், உணவில் ஒழுக்கம், இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா உடம்புல கழிவுகள் சரியாக வெளியே போயிடும். அப்போ அந்த உடம்புல கழிவுகள் வெளியே போகாமல் அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நிலையில தான் பலவிதமான நோய்களில் இந்த மாதிரி யானைக்கால் வியாதி வருகின்றது. அப்போ இதற்கு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ, ஆங்கில மெடிசன், சித்தா, யுனானி எதுனாலும் எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. அதோடு சேர்த்து இன்றைக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளையும் ஒரு இயற்கை ஒரு மருத்துவமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க, மிக விரைவிலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை பார்க்கின்றவர்கள் இன்றைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம், ஃபியூச்சர்லேயே நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு அந்த மாதிரி ஒரு நோய் வரக்கூடாது. அப்போ இந்த பயிற்சிகளை நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளவு வயதானாலும் அந்த மாதிரி யானைக்கால் நோய் வராமல் நம்ம வாழ முடியும். நமது சித்தர்கள், குறிப்பாக பதஞ்சலி மகரிஷி, யோகத்தினுடைய தந்தை, ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய அழகான ஆசனங்களை கொடுத்துருக்கிறாரு. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பாதம், பாத நீர்கள், அந்த பாதத்தில் அசுத்தங்கள் தங்கக்கூடாது, நரம்பு மண்டலங்கள், இரத்த ஓட்ட மண்டலம், மூச்சோட்ட மண்டலம், ஜீரண மண்டலம், இவை எல்லாமே நன்றாக இயங்கக்கூடிய முத்திரைகள், ஆசனங்களை பார்க்க போகிறோம். இதன் மூலமாக நாம் யானைக்கால் வியாதி வராமல் முற்றுப்புள்ளி வைக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராணமுத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க தரையில் அமர முடியாது, அவங்க ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். மோதிர விரல், சுண்டு விரல், அவனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் நம் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த மாதிரி நோய் ப்ராப்ளம் உள்ளவங்க அஞ்சு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்க அஞ்சு அஞ்சு தடவை அஞ்சு அஞ்சு நிமிஷமாக ஒரு நாளைக்கு ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த முத்திரையின் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கால் பகுதியில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். உங்கள் உணர்வு அப்படி கால் பாதத்தில் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த நோய் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்க அஞ்சு அஞ்சு நிமிடம், ஒரு நாளைக்கு அஞ்சு முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிராண முத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
நம் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் அனைத்தும் இந்த முதிரையின் மூலமாக உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நம் உடலில் இருக்கக்கூடிய வீக்கம், எந்த பகுதியில், கால் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வீக்கமும் இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ நின்ற நிலையில் இரண்டு ஆசனங்கள் பார்க்க போகிறோம். அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பாதகஸ்த ஆசனம். இது நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசனம். முதலை வாரம் நின்றுக்கிடணும். ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. வலது கால் இடது கால் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சை வெளியே விட்டுட்டு கால் பெருவரில் தொட முடியுதான்னு பாருங்கள். மூச்சை வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கால் பெருவரில் தொட பாருங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுக்கும் ரெண்டு காலுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க மனசுனால். இப்போ தடாசனம் பண்ண போகிறாங்க. கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க.
மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள், பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. Normal breathing. ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கை அப்படி தலைக்கு மேலே மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அப்படியே பாதகசாசனம். ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவரில் தொட பாருங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. தடாசனம். மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. கை எப்படி கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளோடு சேர்த்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அருகம்புல் நல்லா ஒரு பத்து இருபது அருகம்புல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நன்றாக மென்று அந்த சாறை குடிச்சிருங்க. சக்கையை துப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கூட சாப்பிட்டுக்கலாம். வேப்ப இலை குழந்து அதுவும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நன்றாக மென்று சாப்பிட்டுக்கோங்க. எட்டு மிளகு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நன்றாக இடித்து அதை ஒரு அரை டம்ளரில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா ஆறினோன்னு குடிச்சிருங்க. இந்த பயிற்சியும் பண்ணிகிட்டே வாங்க. உடல் கழிவுகள் அனைத்தும் நீக்கும், உடலில் இருக்கக்கூடிய துர்நீர்கள் அனைத்தும் நீக்கப்படும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். யானைக்கால் வியாதி வராமலும் வாழலாம். அந்த மாதிரி வந்தவர்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.